பெரியகுளத்தில் புதிய பேருந்து நிலையத்திற்கு பஸ் போவதில்லை. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் Madurai to Periyakulam JC road lines என்ற வாகனம் TN 59 BJ 9337 காலை 8:50 மணி அளவில் பெரியகுளம் புதிய பேருந்து நிலையத்திற்கு போவதில்லை. பயணிகள் புதிய பேருந்து நிலையத்திற்கு உள்ளே விடுங்கள் என்று கேட்டால் உள்ளேயெல்லாம் அனுமதி கிடையாது, நீங்கள் இங்கேதான் இறங்கணும். ஆதங்கத்தில் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் 2 பேர் ஒன்றிணைந்து பயணிகளை மனம் புண்படும்படியாக திட்டி பெரியகுளம் புதிய பேருந்து நிலையம் போகும் வழியில் முடக்கில் உட்லாண்ட்ஸ் ஹோட்டல் அருகில் தினம்தோறும் இறக்கி விடுகிறார்கள். சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் எப்படி இந்த முடக்கில் இருந்து பெரியகுளம் புதிய பேருந்து நிலையத்திற்கு நடந்து செல்வார்கள்? பெரியகுளம் JA கல்லூரிக்கு டிரான்ஸ்போர்ட் RTO permit கொடுத்துள்ளாரா? அதற்கு மட்டும் நேரம் எந்த அதிகாரிகள் கொடுத்துள்ளார்கள்? ரெகுலராக பயணிகளை பெரியகுளம் பேருந்து நிலையத்தில் இறக்காமல் JA கல்லூரிக்கு எப்படி நேரம் கிடைக்கிறது? பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையாக வைக்கின்றனர். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் பொதுமக்களுக்கு பயனாக இருக்கும். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்ஷா.